வணக்கம் நண்பர்களே, Adhiti Agro Farms YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோடய பண்ணையில் ஒரு மாட்டுக்கு வந்து காலையில் மடிநோய் வந்துருச்சுங்க. மடி வீக்கம்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும் எப்படி வீங்கியிருக்குதுன்னு பாருங்கள். காலையில் நான் ஆறு மணிக்கே, இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒம்பதரைங்க. ஆனால் காலையில் ஆறு மணிக்கே நான் பால் கறக்கையிலேயே மடி பால் கறக்கும்போதே பால் நல்லா வரும். ஆனால் மடி வீக்கமாக இருக்குங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா முதல் முதல் மடி மடி வீங்கின உடனே பார்த்தீங்கன்னா பால் பார்த்தீங்கன்னா பால் மாதிரியே இருக்குது, பால் கலர்லேயே வெள்ளையாகவே இருக்குங்க. ஆனால் மடி கல் மாதிரி இருக்குங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு மணி நேரத்துலையும் பால் மாறிடுங்க, நிறம் மாறிட்டே வருங்க, மஞ்சள் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு போய் தண்ணி மாதிரி மாறுங்க. அப்புறம் ஒரு ஒரு ஆறு மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா ரத்தமாக மாறிடுங்க. அப்புறம் ரொம்ப சிவியர் ஆயிருங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியுங்க, இது நல்லா பால் கறக்கக்கூடிய மாடுங்க. காலையிலேயே காலையில் ஆறு மணிக்கு நீங்கள் பால் கறக்கும் போதே பார்த்தீங்கன்னா மடி வீக்கம் நல்லா இருந்ததுங்க. உடனே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மடி வீக்கம் வந்த உடனே நம்ம எப்போதுமே மருந்து வந்து ரெடியாக வச்சுருக்கணுங்க. எந்த காரணத்துக்கும் மடி ம மருந்து இல்லாமல் இருக்கவே கூடாதுங்க. மாட்டுப்பண்ணையாளர் எல்லாமே எல் என்னென்ன நோய்க்கு தேவையான மருந்துகளோ அந்த மருந்துகள் உடனுக்குடன் நம்மக்கிட்ட இருக்கணுங்க. இப்போ காலையில் மடி வீக்கம் வந்துச்சுங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா இது இந்த டியூப்புங்க. இது ஒரு முப்பது ரூபா தான் வருங்க டியூப்பு. நீங்கள் பார்த்து இது ஒரு முப்பது ரூபா தானுங்க இந்த டியூப்புங்க. இது எப்போதுமே ரெடியாக நம்மக்கிட்ட ஒரு பத்து டியூப் எந்நேரம் இருக்கணுங்க. இது காலையில் ஆறு மணிக்கு பால் கறந்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த இந்த டியூப் போட்டு விட்டுங்க. இந்த ஆயில்மெண்ட்டுங்க, மேஸ்டி லிப்புங்கிற ஆயில்மெண்ட்டு அந்த மடி வீக்கம் இருக்கக்கூடிய பகுதிக்கு ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்றணுங்க. ஆயில்மெண்ட்டை போட்டு தேய்ச்சி விட்றணுங்க. இது வந்து எங்கிட்ட நல்ல மருந்து இல்லாத காரணத்தினால இந்த ஃபஸ்ட் எய்டு மாதிரிங்க, இந்த டியூப் வந்து ஃபஸ்ட் எய்டு மாதிரி உடனே வந்து போட்டுக்கிறதுக்காக வச்சுருந்தேன். அதை உடனே போட்டு விட்டேனுங்க. இப்போ மணி ஒம்பதரை மணிங்க. ஒம்பதரை மணி ஆக ஆகவே அந்த சின்ன டியூப் வந்து மடி வீக்கத்துக்கு அவ்வளோவா வேலை செய்யாது. ஒரு ஃபஸ்ட் எய்டாக மட்டும்தான் பயன்படுத்திக்கலாங்க. அதுக்கு மேலே அதை நம்பியே வந்து நாம் இருக்கக்கூடாதுங்க. இப்போ தான் மடி வீக்கம் அப்படியே இருக்குது. ஆனால் பாலோட தன்மை எப்படி மாறிக்குதுன்னு பாருங்கள். காலையில் வெள்ளை கலரில் இருந்துச்சுங்க பால். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ நான் கறந்த பாலுங்க மஞ்சள் ஆகிடுச்சுங்க. பாலே மஞ்சள் ஆகி இதை விட்டால் உனி தண்ணி மாதிரி ஆகுங்க. தண்ணி மாதிரி ஆகி ரத்தமாக மாறிடுங்க. ரத்தமாக மாறினா ரொம்ப சிரமமாக இருக்குங்க மடி நீர் மடிநோய் வந்து ரெடி பண்ணுறதுக்கு.
நிறைய நண்பர்கள் சொல்லுவாங்க, சும்மா சுண்ணாம்பை பூசினாலோ கடலெண்ணெய் மட்டும் பூசி விட்டாலோ போதுமானதுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சிறந்த பண்ணையாளராக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆயிருங்க. சப்போஸ் ரெடி ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க, பாலே அந்த ஈத்தே போயிடும், அல்லது காம்பு பட்டு போயிருங்க. அந்த மாட்டோட அந்த காம்பே பட்டு போயிடும், பாலே வராதுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் அனுபவப்பட்டிருக்கலாம். அனுபவப்பட்டிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன, உடனடியாக நல்ல மருந்து, இது மடி வீக்கத்துக்கு உடனடியாக நல்ல மருந்து. என்ன மருந்து போட்டால் கேட்கும்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரே மருந்து தானுங்க. இதை பார்த்து மேஸ்டி வாக், மேஸ்டி வாக்குங்கிற டியூப்புங்க. இது பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் டைப்பில் இருக்குங்க. நீங்கள் இந்த மருந்து போடுறதுக்கு முன்னாடி மடியில் இருக்கக்கூடிய எல்லா பாலையும் அந்த ஒரு காம்பில், அதாவது எந்த காம்பில் வந்து மடிநோய் வந்திருக்கோ அந்த காம்பில் இருக்கக்கூடிய பாலை ஃபுல்லாக கழுவி ஃபுல்லாக கறந்து எடுத்துகிட்டு தான் நீங்கள் இதை மருந்து போடுங்க. மேஸ்டி வாக்குங்க. இது பார்த்திங்கன்னா இன்ஜெக்ஷன் டைப்பில் இருக்கும். இன்ஜெக்ஷன் டைப்பில் இருக்கும். முன்னால் ஒரு மூடி இருக்குங்க. அதை கழட்டிட்டு நீங்கள் காம்புக்குள்ளே ஃபுல்லாக விட்டு நல்லா ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதுமானது. ஒரு டைம் ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா பன்னெண்டு மணி நேரத்துக்கு அந்த காம்பில் பால் கறக்கக்கூடாதுங்க. பன்னெண்டு மணி நேரம் அந்த மருந்து வேலை செய்யும். பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அந்த காம்புலேருந்து பாலை கறந்துட்டு மறுபடியும் இன்னொரு டியூப் போடலாம். தேவைப்பட்டால் இன்னொரு டியூப் போடலாங்க. கிட்டத்தட்ட ஒரே டியூப்லேயும் கூட ரெடி ஆயிருங்க. நீங்கள் மடி வீக்கம் கம்மி ஆயிடுச்சுன்னா நீங்கள் விட்டுடலாங்க, இன்னொரு டியூப் போட வேண்டியது வராது. அந்த ஆயில்மெண்ட்டு மட்டும் போட்டு விடுங்க. மடி வீக்கம் கம்மி ஆகலை, இன்னும் அப்படியே இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னொரு டியூப் போட வேண்டியது வருங்க. இது பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபா வருங்க. இந்த டியூப் பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபா வருங்க. நல்ல மருந்து, நல்லா வேலை செய்யுங்க, நல்ல ரிசல்ட்டுங்க நம்மளுக்கு. நீங்கள் மடி வீக்கம் வந்தோடனே இதே நான் ஆறு மணிக்கே போட்டுருந்தேன்னா இந்நேரம் மணி ஒம்பதரை பத்து ஆகுதுங்க. இந்நேரமே வீக்கம் கம்மியாக இருக்குங்க. ஆறு மணி என்கிட்ட ஸ்டாக் இல்லாதனால என்னோடய எமர்ஜென்சிக்கு வேண்டி அந்த பச்சை கலர் டியூப் போட்டுட்டேன். இப்போ அதுக்கப்புறம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மருந்து வாங்கிட்டு வந்த உடனே அந்த காம்பில் இருக்கிற பாலை பூரா கம்ப்ளீட்டாக கறந்துட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த டியூப் போட்டுருக்குறேங்க. இந்த டியூப் போட்டு நீங்கள் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கனாலே இந்த மடி வீக்கம் கொஞ்சமாக சன்னமாக கம்மியாயிருங்க. தீவனம் எடுக்காமல் மாடு நின்றுட்டு இருந்தாலும் கூடவே தீவனம் எடுக்கிறக்கு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா மடி வீக்கங்கிறனால காய்ச்சல் இருக்கும், மடி வீக்கங்கிறனால வலி அதிகமாகறனால தீவனம் எடுக்காமல் இருக்குது. நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துலேயே சன்ன சன்னமாக தீவனம் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஆக மடி வீக்கம் வந்துன்னா உடனே நம்ம தேவைக்கூடிய மருந்து இந்த மஸ்டி வாக்கு தானுங்க. இதை வந்து நம்ம எப்போதுமே நல்ல ஒரு சிறந்த பண்ணையாளர் வந்து எப்போதுமே நாம் நாலு மருந்து வந்து ஸ்டாக்கில் வச்சுட்டே இருக்கணுங்க. எப்போதுமே நாம் வாங்கி வச்சுருக்கணுங்க. நானே பார்த்தீங்கன்னா இப்போ எங்கிட்ட இல்லாமல் போச்சு. இப்போ எப்போதும் வச்சுருப்பேன், இந்த டைம் இல்லை. சரி, ஆனால் பச்சை கலர் டியூப் எப்போதும் வச்சுருப்பேனுங்க. அதனால் உடனடியாக தேவைப்படுங்கிறனால ஆறு மணிக்கு நான் பாலை கறந்த உடனே அதை போட்டு விட்டேன். இப்போ சுத்தமாக கறந்துட்டு இந்த மஸ்டி வாக் போட்டுனுங்க. இது ஈவினிங்கில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிருங்க.
நன்றி நண்பர்களே. நான் போடக்கூடிய எல்லா வீடியோவும் என்னோடய அனுபவத்தில் போடுறதுனுங்க. நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், என்னோடய பண்ணையில் பண்ணிகிட்டு இருக்கிறேனோ அதை மட்டும் தான் நான் உங்களுக்கு தெரிவிச்சிட்டு இருக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. நல்ல பயனுள்ள தகவல் வந்துச்சுன்னா நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாமுங்க. இதுலேயே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கு. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் எனக்கு எப்போ வேணாலும் கால் பண்ணலாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் எதாக இருந்தாலும் என் கூட பகிர்ந்துக்கலாமுங்க. இதை வந்து நாம் அனைவரிடத்திலும் கொண்டு செல்வோம். நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.